புனேவில் நடைபெற்ற தேசிய அளவிலான karate போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்று கோவை திரும்பிய பள்ளி மாணவிக்கு விமான நிலையத்தில் உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் 69வது தேசிய பள்ளிக்கல்வி குழுமம் சார்பில் karate போட்டி நடைபெற்றது. 14, 17, 19 வயதுக்குட்பட்ட பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டிகளில் தமிழகம், டெல்லி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் தமிழக அணியின் சார்பில் Kovai Kings sports karate academy மற்றும் கீதாஞ்சலி பள்ளியைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு மாணவி வினுமுத்ரா 17 வயதுக்குட்பட்ட கும்தே பிரிவில் போட்டியிட்டு வெள்ளிப் பதக்கம் வென்றார். இந்த நிலையில் பதக்கத்துடன் கோவை விமான நிலையம் திரும்பிய மாணவியை பெற்றோர், பயிற்சியாளர்கள் விமான நிலையத்தில் மலர் மாலையை அணிவித்து உற்சாகமாக வரவேற்றனர். karate வில் தேசிய அளவில் சாதனை படைத்ததற்காக தமிழக அரசு சார்பில் கல்வி ஊக்கத்தொகையாக 1,50,000 ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வகை karate போட்டிகளை முதலமைச்சர் கோப்பை போட்டிகளில் சேர்க்க வேண்டும் என பயிற்சியாளர் கணேஷ்மூர்த்தி வலியுறுத்தியுள்ளார்.
வணக்கம், என் பேர் ஜி வேணுமித்ரா. நான் சின்பின் ஸ்போர்ட்ஸ் karate அகாடமியில் 8 இயர்ஸாக karate ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நான் கீதாஞ்சலி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 9th standard படிக்கிறேன். நான் எஸ்எஃப்ஐ நேஷ்னல்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் டைம் செலக்ட் ஆகியிருக்கேன். இதில் வந்துட்டு silver medal எடுத்திருக்கேன். இதில் மொத்தம் 35 ஸ்டேட்ஸ் வந்தாங்க. கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. நான் அதில் silver medal எடுத்தது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இந்த டயத்தில் வந்துட்டு எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்த எங்கள் மாஸ்டர் சென்சை எம் கணேஷ்மூர்த்திக்கு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோடய ஸ்கூல் பிரின்ஸிபல் மேகலா மேம்க்கும் என்னோடய பிடி இன்ஸ்ட்ரக்டர்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் எங்களோட academy coach Selvarani, Swarnarekha ma'am and என்னோடய சீனியர்ஸ் மோனிஸ்ரீ, இனியாக்காக்கெலாம் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இது ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் வந்துட்டு கேர்ள்ஸுக்கு ரொம்ப செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ karate வை கேர்ள்ஸ் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸாக பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னோடய பர்சனல் ரிக்வஸ்ட். Thank you.